உருளு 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 உருளு. இந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குதுடா. ஆ, உனக்கு ஒரு ஆள் எடுத்து கொடுக்கணும். இல்லை அதெல்லாம் பேசு. ஆ, உருள் அப்படி உருளைப்பா, உருளு உருளு குட்டி. காயமும் அவரே பண்ணிக்கு வரான், மருந்து அவரே போட்டுக்கு வரான். அப்புறம் ஊர் சுத்துற ஞாபகம் வந்துருச்சான். இந்தா இந்தா இந்தா. ம், ம். ஐய அழகு பிள்ளை, கேட்ச் பிடிக்க. புடிமா, புடி புடி புடி. ஆ, பிடிச்சிச்சுடி அந்த அங்கம் பிடிச்சிச்சு என் செல்ல பிள்ளை. விளையாடு. இந்தா மருந்து சாப்பிடு, சாப்பிட்டு போ. ம், ஒரு ஆள் அவனுக்கு இப்படி பிடிச்சி கொடுக்கணும். இங்க பாருங்க உட்காந்துக்கிட்டு. ஏன் வாயில் நீங்கள் பிடிச்சி சாப்பிட முடியாதுங்களா சார்? அப்பா டக்கர் சார். ஆ, அப்பா டக்கர் சார் நிற்கிற போஸை பாருங்க. இங்க பாருங்க, அப்பா டக்கர் மண்டையா? டே அப்பா டக்கரு. ஐயோ அறிவுடி அறிவுடி நீ, அறிவு செல்லம். ம், எங்க? ஆ, அப்படி இப்படி. ஐயோ வாங்கிருச்சு. அழகு அழகு புள்ள, அழகு புள்ள. அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியமாடி. ம், உடனே ஞாபகம் வந்துருமே ஊர் சுற்றுற ஞாபகம். ம், ஒரு நிமிஷம். இப்போ தானே நல்லவனா இருந்த. நல்லவனா இருடி, நல்லவனா இருடி. இந்தா இந்தா இந்தா. ம், மருந்து போடு. இதுக்கெல்லாம் மருந்து போடுறி, மருந்து போடு, அது சரியாகும். ஆ ஆ, அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தாண்டி. என் பட்டு, என் பட்டு, இந்தா பட்டு பட்டுமா போட்டுக்கோ, மருந்து போட்டுக்குமா, நீ போட்டுக்குமா, பட்டு போட்டுக்கோ மருந்து. ம், நீயே ஆ போட்டுக்கோ போட்டுக்கோ, இந்தா நீயே போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோ. இந்தா இந்தா நீ போடு போடு, நீ எந்த இந்தா போடு. ம், இந்தாடி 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 என் பட்டு, என் பட்டு செல்லம். ம், என் பட்டு செல்லம். டிசைன் டிசைன் மண்டையா? இந்தாடா உனக்கு நெத்திச்சுடி வச்சு விட்றேன்டா. நெத்திச்சுடி வச்சு விட்டடா. வேண்டாமா? ம், எங்கேயாவது வழி இருக்கா ஊர் சுத்த போகலாமான்ட்டு. இருடா, வெளியே சில்லு இருக்கிறாடா, இரு பார்க்கலாம்.